Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து பெட்டிக்கடை முறுக்கு எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம பச்சரிசி மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து அந்த கடையில் வாங்கின பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். அப்புறம் இது கூட நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு 1 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், இதெல்லாம் வந்து நம்ம போட்டு மாவில் கலந்துக்கலாம். மிளகாத்தூளும் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் போல் காய்ச்சின எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒன்றா மாவு போட்டு பிசைஞ்சிக்குவோம். தேவையான உப்பும் போட்டுக்கணும். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் எல்லாம் எல்லா மாவில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பரப்பிட்டு நம்ம வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் பார்த்து தெளித்து பிசையுங்க. ஏன்னா ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா முறுக்கு வந்து உங்களுக்கு பிழியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், மொறுமொறுப்பாகவும் வராது. அதே மாதிரி ரொம்ப லூஸாக பிசைஞ்சிட்டிங்கன்னா வந்து ஃபுல்லாக எண்ணெய் குடிச்சிரும், அப்புறம் திகட்டிடும். ஸோ நாங்கள் காமிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கு குழலில் போட வேண்டியது தான். இதுக்கு வந்து முறுக்கு குழலை ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்வாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு முறுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா வேகும். ஸோ வந்து எண்ணெயை ஒரு சைடு காய வச்சுட்டு இன்னொரு இதில் வந்து ஒரு குட்டி குட்டி பிளேட்லேயோ இல்லை வந்து அந்த கண்ணு கரண்டிக்கு பின்புறமோ எண்ணெய் தடவி முறுக்கை குட்டி குட்டியாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா வந்து முறுக்கை எண்ணெயில் விட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ வந்து பபிள்ஸ்லாம் அடங்கினோன்னே நம்ம முறுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி நல்லா முறுமுறுப்பாக ஆனோன்னே எடுத்துடுங்க. சுவையான நம்மளோட பெட்டிக்கடை முறுக்கு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வெண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம பொட்டுக்கடலை மாவு போடுறனால முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.